ஆலோவேரா நம் உடலுக்கு பல நன்மைகள் தரும் ஒரு அற்புதமான செடி. முதலில், இது சருமத்திற்கு சிறந்தது. இது ஈரப்பதம் தருகிறது மற்றும் காயங்களை விரைவில் குணமாக்குகிறது. இரண்டாவது, இது உடலில் உள்ள டாக்சின்களை வெளியேற்ற உதவுகிறது. மூன்றாவது, இதன் ஜெல்லில் உள்ள ஆன்டிஆக்சிடென்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. நான்காவது, இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, வயிற்று கசப்பு மற்றும் மலச்சிக்கலுக்கு தீர்வு. ஐந்தாவது, இதன் சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆறாவது, இதன் பானம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. ஏழாவது, இதன் நன்மைகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எட்டாவது, இது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஒன்பதாவது, இது நரம்பியல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கடைசி, இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆலோவேரா உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு அற்புதமான நண்பன்.